வெளியே மெல்லிய மழை பெய்து கொண்டிருந்தது. சமையலறையின் ஜன்னல் கம்பிகள் வழியாக குளிர்ந்த காற்று உள்ளே வந்தபோது நதியா சற்று நடுங்கினாள். அவள் தயாரித்துக் கொண்டிருந்த சப்பாத்தி மாவு பாத்திரத்திலிருந்து வழியாமல் இருக்க கவனமாக இருந்தாள். அவளுடைய கணவன் சமீர் வந்தவுடன் உணவு பரிமாற வேண்டும். கடந்த ஆறு மாதங்களாக அவர்களின் வாழ்க்கை ஒரு ஒழுங்கான பாதையில் சென்று கொண்டிருந்தது. அன்புமிக்க சமீர், அவனுடைய பேச்சாளியான அம்மா ஃபாத்திமா, அவ்வப்போது வீட்டுக்கு வரும் மைத்துனி ருக்ஸானா எல்லாம் ஒரு சாதாரண மலபார் முஸ்லிம் குடும்பத்தின் உண்மையான பிரதிபலிப்பாக இருந்தது. ஆனால் அந்த வீட்டின் அமைதியான தாளத்தை குலைக்கும் ஒரு விஷயம் நதியாவின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்தது. மாதத்தில் இரண்டு வெள்ளிக்கிழமைகளில் அந்த நாட்களில் அவள் அதிகாலையில் எழுந்து கோழிக்கோட்டுக்கு ஒரு பயணம் செல்வாள். எதற்கு, எங்கே என்ற சமீரின் கேள்விகளுக்கு என்னுடைய பழைய தோழியை பார்க்கப் போகிறேன் இக்கா, ஒரு சிறிய தேவை இருக்கிறது என்ற பதிலில் அவள் எல்லாவற்றையும் முடித்து வைத்தாள். முதலில் சமீர் அதை நம்பினான். ஆனால் ஒரே நாள், ஒரே இடைவெளி, ஒரே திரும்புதல், அவனுடைய அம்மா ஃபாத்திமாவின் கண்கள் ஒரு கேமராவைப் போல அவளை பின்தொடர ஆரம்பித்தபோது விஷயங்கள் மாறின. அன்றும் அவள் பயணத்தை முடித்து களைப்புடன் வீட்டுக்கு வந்திருந்தாள். முகம் கழுவி அறைக்கு வந்தபோது சமீர் தொலைபேசியில் ஏதோ தீவிரமாக பார்த்து கொண்டிருந்தான். அவள் வந்ததை பார்த்தவுடன் அவன் சந்தேகத்துடன் அவளை பார்த்தான். நதியா, இந்த உன்னுடைய போக்கு என்ன? அதற்கு பின்னால் அவள் வார்த்தைகளுக்கு தடுமாறினாள். அது, நான் ஒரு தோழியை. எந்த தோழி இது? ஒவ்வொரு மாதமும் ஒரே நோய் வரும் தோழியா? அம்மாவும் ருக்ஸானாவும் பலவற்றை சொல்கிறார்கள். எனக்கு எதையும் நம்ப முடியவில்லை. ஆனால் உன்னுடைய இந்த மௌனம் அது என் நெஞ்சில் குத்துகிறது. அவனுடைய குரல் தடுமாறியது. அவளுடைய கண்கள் கலங்கின. என்ன சொல்வது? பல வருடங்களாக சமீர் பார்க்காத, பேசாத அவனுடைய சொந்த தந்தை யூசுப் கோழிக்கோட்டில் உள்ள மருத்துவமனையில் புற்றுநோயால் வேதனைப்படும்போது கீமோதெரபியின் ஒவ்வொரு கட்டத்திலும் அவருக்கு துணையாக தான் செல்கிறேன் என்று எப்படி சொல்வது? அந்த மனிதனால் தன் மகனின் வாழ்க்கை அழிந்துவிட்டதாக நம்பும் ஃபாத்திமா அம்மாவிடம் என்ன சமாதானம் சொல்வது? இக்கா, என்னை நம்பு, நான் எந்த தவறும் செய்யவில்லை. அவளால் அவ்வளவு மட்டுமே சொல்ல முடிந்தது. அவளுடைய பதிலை கேட்காமல் சமீர் அறையை விட்டு வெளியேறினான். ஹாலில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த ஃபாத்திமா அம்மாவும் ருக்ஸானாவும் அடக்கமாக பேசிக் கொண்டிருந்தவை அவளுடைய காதுகளில் ஈயம் போல குத்தியது. அவள் ஏன் எப்போதும் கோழிக்கோட்டுக்கு மட்டும் போகிறாள்? அங்கேதானே அவளுடைய பழைய காதலனின் வீடு இருக்கிறது, இல்லையா? ருக்ஸானாவின் குரல். இருக்கட்டும், என் மகனின் வாழ்க்கையை கெடுக்க வந்தவள் அவள். இல்லையென்றால் இந்த மறைமுக விளையாட்டு எதற்கு? ஒருவேளை வயிற்றில் இருப்பதை கலைக்கப் போகிறாளோ? நதியா கண்களை இறுக்கமாக மூடினாள். ரப்பே, இந்த சோதனையில் தளர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று அவளுடைய மனம் முணுமுணுத்தது. சுமார் எட்டு மாதங்களுக்கு முன்பு நதியா தனது தாயின் சொந்த ஊரான கோழிக்கோட்டில் உள்ள வலியங்காடியில் ஒரு தேவைக்காக சென்றிருந்தாள். மக்கள் நெரிசல் மிகுந்த மிளகாய் தெருவில் நடந்து செல்லும்போது வழியோரத்தில் ஒரு கடையின் மண்டபத்தில் சோர்ந்து உட்கார்ந்திருந்த ஒரு மனிதரை அவள் கவனித்தாள். அழுக்கடைந்த ஆடை, பரந்து விரிந்த பரட்டையான முதிர்ந்த தாடி, உள்ளிழுத்த கன்னங்கள். ஆனால் அந்த கண்கள் எங்கோ பார்த்து மறந்தது போல உணர்ந்தன.
அவள் சந்தேகத்துடன் அருகில் சென்றாள். அவர் அவளை பார்த்ததாக பாவனை செய்யவில்லை. இருமி இருமி அவரது உடல் கூனிக் குறுகியது. நீங்கள்? அவளால் கேட்காமல் இருக்க முடியவில்லை. அவர் தலையை உயர்த்தி பார்த்தார். அந்த பார்வையில் ஒரு அதிர்ச்சி தெரிந்தது. மோளா என்று மெல்லிய குரலில் ஒரு கேள்வி. நதியாவின் இதயம் ஒரு கணம் நின்றுவிட்டது போல் உணர்ந்தது. யூசுப் இக்கா, சமீரின் தந்தை, திருமண புகைப்படத்தில் மட்டுமே பார்த்திருந்த உருவம். ஆனால் அந்த புகைப்படத்தில் ஆரோக்கியமாகவும் பிரகாசமாகவும் இருந்த மனிதர் இன்று ஒரு பிச்சைக்காரரைப் போல. பாப்பா, அவளது குரல் தொண்டையில் தடைப்பட்டது. அவரது கண்களில் தயக்கம் நிறைந்தது. மோள் என்னை அறிவாளா? நான் நதியா, சமீரின். அதை கேட்டதும் அவர் முகத்தை திருப்பிக் கொண்டார். எனக்கு ஒரு சமீர் இல்லை, நீ போ. அவரது வார்த்தைகளில் பழைய பிடிவாதத்தின் தீப்பொறி இன்னும் அணையவில்லை. ஆனால் அவரது இருமலின் தீவிரமும் மூச்சுத் திணறலும் நதியாவை பயமுறுத்தின. அவள் வற்புறுத்தி அவரை அருகிலிருந்த ஒரு தேநீர் கடைக்கு அழைத்துச் சென்றாள். ஒரு தேநீர் குடித்த பின் அவர் சற்று அமைதியானார். என்ன ஆயிற்று பாப்பாவுக்கு இப்படி ஒரு நிலையில்? அந்த கேள்விக்கு முன்பு அந்த மனிதரின் எல்லா கோபமும் உருகி மறைந்தது. நடுங்கும் கைகளால் அவர் தனது சட்டையின் பொத்தான்களை அவிழ்த்தார். அவரது மார்பில் அறுவை சிகிச்சையின் தழும்பு சிவந்து வீங்கியிருந்தது. புற்றுநோய் மோளே, நுரையீரலில். மருத்துவர்கள் கீமோதெரபி செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். கையிலிருந்த பணமெல்லாம் தீர்ந்துவிட்டது. யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைத்தேன். நதியாவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. சமீரின் தந்தை ஒரு காலத்தில் பெரிய தொழிலதிபராக இருந்த மனிதர் இன்று தெருவில் அனாதையாக இருக்கிறார். நான் இருக்கிறேன் பாப்பா, ஒன்றாக மருத்துவமனைக்கு போகலாம். அன்று அவள் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாள். மருத்துவரை பார்த்தாள். கீமோதெரபியின் செலவுகளை அறிந்தபோது அவள் தளர்ந்து போனாள். ஆனால் பின்வாங்க அவள் தயாராக இல்லை. இவர் தனது கணவரின் தந்தை. இது தனது கடமை. யாருக்கும் தெரியாமல், கடவுளைத் தவிர வேறு யாரும் சாட்சியாக இல்லாமல் அவள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டாள். முதல் கீமோவுக்கு பணம் கண்டுபிடிப்பதற்காகவே அவள் மிகவும் சிரமப்பட்டாள். அவளது தாய் கொடுத்த சிறிது பணம் இருந்தது. ஆனால் அது எதற்கும் போதுமானதாக இல்லை. அலமாரியை திறந்தபோது அவளது கண்கள் சிவப்பு பட்டு துணியில் சுற்றப்பட்ட ஒரு பெட்டியில் தடைப்பட்டன. அவள் அதை எடுத்து திறந்தாள். உள்ளே அவளது மகர் பளபளத்தது. சமீர் திருமண நாளில் அவளுக்கு அணிவித்த தங்க மாலை. அவனது அன்பின் அடையாளம். அவளது கைகள் நடுங்கின. இதை விற்கவோ அடமானம் வைக்கவோ கூடாது. ஆனால் ஒரு உயிரை விட இது பெரியதல்லவே. வேறு எதையும் யோசிக்காமல் மறுநாள் யாருக்கும் தெரியாமல் அவள் அருகிலிருந்த ஒரு நகைக்கடைக்கு சென்றாள். இதை அடமானம் வைக்க வேண்டும் என்று நடுக்கத்துடன் சொன்னாள். கடைக்காரர் சந்தேகத்துடன் அவளை பார்த்தார். இது நல்ல தங்கம் மோளே, விற்றால்தான் லாபம்.
வேண்டாம், அடமானம் போதும். இதை திரும்ப எடுக்க வேண்டும். அவளது குரல் உறுதியாக இருந்தது. அன்று கிடைத்த பணத்தால் யூசுப் பாப்பாவின் முதல் கீமோ முடிந்தது. ஒவ்வொரு முறையும் பணம் தேவைப்படும்போது அவளது நகைகள் ஒவ்வொன்றாக அந்த பெட்டியிலிருந்து மறைந்தன. ஒரு நாள் சமீர் ஏதோ தேடிக்கொண்டிருந்தபோது அவளுடைய பையை தவறுதலாக கீழே தள்ளிவிட்டான். அதிலிருந்து ஒரு காகிதத் துண்டு கீழே விழுந்தது. ஒரு நகைக்கடையின் அடகு ரசீது. அவன் அதை எடுத்து பார்த்தான். அதில் இருந்த பெயரை பார்த்ததும் அவனது நெஞ்சில் ஒரு மின்னல் தாக்கியது. நதியா சமீர், அடகு வைக்கப்பட்ட பொருள் தங்க மாலை இருபத்து நான்கு கிராம். அவனது தலை சுழன்றது. அவளுடைய மகர். அவள் அதை ஏன் அடகு வைத்தாள்? யாருக்காக? உம்மாவின் மற்றும் தங்கையின் வார்த்தைகள் அவனது மனதில் மீண்டும் ஒலித்தன. அவளுக்கு வேறு யாரோ இருக்கிறார்கள். அவனுக்காக அவள் தன் மகரையே விற்றுவிட்டாள். அவன் அந்த ரசீதை சுருட்டி முஷ்டியை இறுக்கினான். அவனது கண்களில் சந்தேகத்தின் தீ பற்றி எரிந்தது. நதியாவுக்கு ஒவ்வொரு பயணமும் ஒரு அக்னி பரீட்சையாக இருந்தது. பிடிபடுவோமோ என்ற பயம் அவளை ஒவ்வொரு நொடியும் வேட்டையாடியது. அப்படி ஒரு நாளில் ருக்சானா எதிர்பாராத விதமாக வீட்டிற்கு வந்தாள். நதியா மருத்துவமனையில் இருந்து வந்த களைப்பில் உறங்கிவிட்டிருந்தாள். ருக்சானா மெதுவாக அவர்களது அறைக்குள் நுழைந்தாள். ஏதேனும் தடயம் கிடைக்குமா என்பதுதான் அவளது நோக்கம். அவளது கண்கள் நதியாவின் கைப்பையில் பதிந்தன. சத்தமின்றி அதை திறந்து துண்டு, பர்ஸ் ஆகியவற்றை விலக்கி தேடியபோது ஒரு கோப்பு அவள் கையில் தட்டுப்பட்டது. எம்விஆர் புற்றுநோய் மையம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம். ருக்சானாவின் நெற்றி சுருங்கியது. அவள் கோப்பை திறக்க ஆரம்பித்தபோது தூக்கத்திலிருந்து விழித்த நதியா அதிர்ச்சியுடன் எழுந்தாள். ருக்சானா, நீ என் பையில் என்ன செய்கிறாய்? நதியாவின் குரலில் பயம் தொனித்தது. ருக்சானா தடுமாறினாள். நான் நான் வெறுமனே உன் கையில் ஏதேனும் பாம் இருக்கிறதா என்று பார்த்தேன். தலைவலி. நதியா வேகமாக அவள் கையில் இருந்து பையை பறித்து இதில் எதுவுமில்லை என்று கூறி பையை அலமாரியில் பூட்டினாள். ருக்சானாவின் முகத்தில் சந்தேகம் தேங்கி நின்றது. புற்றுநோய் மருத்துவமனையின் கோப்பு இவள் பையில் ஏன்? அவள் மனதில் நினைத்தாள். அன்று மாலை உம்மாவிடம் இதைப் பற்றி சொன்னபோது பாத்திமாவின் முகம் கருத்தது. நான் அப்பவே சொன்னேன்ல, இவளுக்கு ஏதோ கொடிய நோய் இருக்கு. அதை மறைச்சு என் மகனை கல்யாணம் பண்ணியிருக்கா. இல்லையென்றால் புற்றுநோய் மருத்துவமனைக்கு எதற்கு போகணும்? சந்தேகத்தின் விஷவிதைகள் அந்த குடும்பத்தில் ஆழமாக வேரூன்றியிருந்தன. மருத்துவமனையின் நீண்ட நடைபாதைகளில் ஒருவித சோர்வூட்டும் மணம் இருந்தது, மருந்துகளின் மற்றும் வலியின் மணம். கீமோ முடிந்து களைப்பில் யூசுப் கண்களை மூடி நாற்காலியில் சாய்ந்திருந்தார். முடி உதிர்ந்து மெலிந்து உலர்ந்த அந்த உருவத்தை பார்க்கும்போது நாதியாவின் நெஞ்சு பதறியது. அப்பா, கொஞ்சம் தண்ணீர் தண்ணீர் குடிப்பீங்களா? அவள் அன்புடன் கேட்டாள்.
அவர் மெல்ல கண்களைத் திறந்தார். களைப்புக்கு நடுவிலும் அந்த முகத்தில் ஒரு புன்னகை பூத்தது. வேண்டாம் மகளே. சிறிது நேர மௌனத்துக்குப் பிறகு அவர் சொன்னார், உனக்குத் தெரியுமா, சமீருக்கு சிறுவயதில் பிடிவாதமாக நோன்பு வைக்கும் பழக்கம் இருந்தது. ஏழு அல்லது எட்டு வயதுதான் இருக்கும். அப்போது மாலை அழைப்பு நேரம் நெருங்கும்போது பசியால் அவன் முகம் வாடிவிடும். நான் அவனை கிண்டல் செய்வேன். எதற்கு யூசுவே பையனை கஷ்டப்படுத்துகிறாய் என்று அவன் அம்மா கேட்கும்போது நான் சொல்வேன், அவன் ஒரு ஆணாக வளரட்டும், எல்லாம் கற்றுக்கொள்ளட்டும் என்று. அவர் தூரத்தை பார்த்தார். நினைவுகளுக்கு பலம் கூடியது போல. பெருநாள் அன்று காலையில் புது உடைகள் அணிந்து என் கையில் தொங்கியபடி அவன் பள்ளிவாசலுக்கு வருவான். பெருநாள் தொழுகை முடிந்து எல்லோருக்கும் கை கொடுக்கும்போது அவன் முகத்தில் ஒரு ஒளி இருக்கும். அதுதான் என் பெருநாள். அவரது குரல் தடுமாறியது, கண்கள் கலங்கின. எல்லாம் என் தவறு, என் பிடிவாதம், என் கோபம். அதனால்தான் என் மகனை இழந்தேன். இந்த பெருநாளிலும் அவனை பார்க்க முடியுமா என்று தெரியவில்லை. நாதியாவால் தாங்க முடியவில்லை. அவள் அவரது கையை இறுகப் பிடித்தாள். இன்ஷா அல்லாஹ் அப்பா, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாகும். சமீர் உங்களை வந்து பார்ப்பான். நீங்க ஒன்னாக பெருநாளை கொண்டாடுவீங்க. அவள் ஆறுதல் சொல்லியிருந்தாலும் அது நடக்குமா என்று அவளுக்கு எந்த உறுதியும் இல்லை. இருந்தாலும் அந்த மனிதனின் நம்பிக்கைகளுக்கு வண்ணம் தீட்ட அவள் விரும்பினாள். ஒரு பெருநாள் நிலவைப் போல இருண்ட வானத்தில் ஒருநாள் ஒளி பரவும் என்று அவள் வெறுமனே கனவு கண்டாள். பழைய ரசீது கிடைத்த அன்று இரவு சமீருக்கு உறக்கம் வரவில்லை. அவன் மனதில் சந்தேகங்களின் அலைவீச்சு உருவானது. நதியா தான் உயிருக்கு உயிராக நேசிக்கும் பெண், அவள் தன்னை ஏமாற்றுகிறாளா? அவளுடைய மகர் கூட வேறொருவருக்காக அடமானம் வைக்க வேண்டுமென்றால் அந்த உறவின் ஆழம் எவ்வளவு இருக்கும்? ருக்சானா சொன்ன புற்றுநோய் மருத்துவமனை விஷயம் அவன் நினைவுக்கு வந்தது. ஒருவேளை அவளுக்கு ஏதேனும் நோய் இருக்கிறதா? ஆனால் அதை அவள் தன்னிடம் வெளிப்படையாகச் சொல்லலாமே. இல்லை, அதைவிட பெரிய ஏதோ ஒன்றை அவள் மறைக்கிறாள். அவன் எண்ணங்கள் காட்டுக்குள் சென்றன. உம்மா சொன்னது போல அவளுக்கு பழைய காதலனுடன் இப்போதும் தொடர்பு இருக்கிறதா? அவனுக்காகவா இந்த பயணங்களும் அடமானங்களும்? ஒவ்வொரு எண்ணமும் அவன் இதயத்தில் முள்ளாக குத்தியது. அவனுடைய ஆண்மை புண்பட்டது. அன்பு சந்தேகத்திற்கு வழிவிட்டது. இனியும் இதை பாராமல் இருக்க முடியாது. உண்மை எதுவாக இருந்தாலும் அதைதான் கண்டுபிடிக்க வேண்டும். மறுநாள் காலை அவன் அலுவலகத்திற்கு புறப்படும்போது நதியாவிடம் சொன்னான், நதியா, இன்று அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை அதிகம். தாமதமாக வருவேன். அது ஒரு பொய்யாக இருந்தது. அவன் மனதில் ஒரு முடிவு உறுதியாகியிருந்தது. அடுத்த வெள்ளிக்கிழமை அவள் செல்லும் அந்த ரகசிய பயணத்தை தான் பின்தொடருவேன். உண்மை என்னவென்று நேரில் பார்ப்பேன். அதுவரை இந்த நீரல் மனதில் இருக்க அவனால் முடியவில்லை. அந்த முடிவை எடுத்தபோது அவன் கண்களில் ஒருவிதமான கொடூரமான உறுதி நிறைந்திருந்தது. அடுத்த வெள்ளிக்கிழமை காலை புலர்ந்தது. நதியா வழக்கம் போல அதிகாலையில் எழுந்தாள். அவள் முகத்தில் வழக்கத்தை விட அதிக களைப்பு தெரிந்தது. நேற்றிரவு சமீரின் நடத்தை அவளை மிகவும் புண்படுத்தியிருந்தது.
ஒரு வார்த்தை கூட பேசாமல் புரண்டு படுத்திருந்த அவனுடைய உருவம் அவளுடைய தூக்கத்தை கெடுத்திருந்தது. அவள் பயணத்திற்கு தயாராகும்போது சமீர் தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருந்தான். அவள் கதவை மூடி வெளியே சென்றவுடன் அவன் கண்களை திறந்தான். அவனுடைய இதயம் படபடவென அடித்துக் கொண்டிருந்தது. அவன் வேகமாக உடைகளை மாற்றி அவள் செல்லும் பஸ் ஸ்டாப் நோக்கி ஒரு மரத்தின் மறைவில் நின்றான். சிறிது நேரம் கழித்து அவள் நடந்து வருவதைக் கண்டான். அவளுடைய நடையில் கூட ஒரு பாரம் இருந்தது. அவள் பஸ்ஸில் ஏறியபோது சமீர் தனது பைக்கை ஸ்டார்ட் செய்து பஸ்ஸை கவனிக்கப்படாத தூரத்தில் பின்தொடர்ந்தான். ஒவ்வொரு கிலோமீட்டரை கடக்கும்போதும் அவனுடைய நெஞ்சில் பாரம் அதிகரித்து வந்தது. அவள் எங்கு செல்கிறாள்? ஒரு வீட்டிற்கா, லாட்ஜுக்கு? அவனுடைய எண்ணங்களுக்கு எல்லைகள் இல்லை. பஸ் கோழிக்கோடு மாநகர பஸ் ஸ்டாண்டில் நின்றது. நதியா இறங்கி ஒரு ஆட்டோ ரிக்ஷாவில் ஏறினாள். சமீர் அதையும் பின்தொடர்ந்தான். ஆட்டோ சென்றது நகரத்தின் மிகவும் பரபரப்பான பாதைகளின் வழியாக இருந்தது. இறுதியாக ஒரு பெரிய கட்டடத்தின் முன்பு ஆட்டோ நின்றது. அவள் பணம் கொடுத்து இறங்குவதை அவன் பார்த்தான். அவனுடைய இதயம் ஒரு கணம் நின்றுவிட்டது. அவள் நுழைந்தது ஒரு மருத்துவமனைக்கு. அவன் பைக்கை ஒதுக்கி வாசலுக்கு நடந்தான். அங்கு வைக்கப்பட்டிருந்த பெரிய பலகையை பார்த்தான். எம்விஆர் கேன்சர் சென்டர் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம். ருக்சானா சொன்னது உண்மை. அவள் இங்குதான் வருகிறாள். ஆனால் ஏன்? சமீர் ஒரு குற்றவாளியைப் போல மருத்துவமனைக்குள் நுழைந்தான். அவனுடைய மனம் உறைந்து போயிருந்தது. அவளுக்கு கேன்சரா? அதனால் தான் எல்லாவற்றையும் மறைக்கிறாளா? தன்னை ஒரு சுமையாக மாற்ற விரும்பவில்லையா? அவனுடைய இதயத்தில் வலியின் கடல் அலைமோதியது. அவன் ரிசப்ஷனில் கேட்கத் தயாரானபோது இடைநாழியின் மறுமுனையில் நடந்து செல்லும் நதியாவைக் கண்டான். அவன் சத்தமின்றி அவளை பின்தொடர்ந்தான். அவள் ஆன்காலஜி பிரிவு என்று எழுதப்பட்ட ஒரு வார்டுக்கு முன்பு நின்றாள். அங்கிருந்த நாற்காலிகளில் ஒன்றில் அவள் அமர்ந்தாள். அவனுடைய கண்கள் அந்த வார்டிலிருந்த நோயாளிகளை தேடின. அங்குதான் அவன் அந்த காட்சியைக் கண்டான். ஜன்னலின் ஓரத்தில் உள்ள ஒரு நாற்காலியில் வெளியே பார்த்தபடி களைப்புடன் அமர்ந்திருந்த ஒரு மனிதன். கீமோவின் கடுமையால் முடி முழுவதும் உதிர்ந்து உடல் களைந்து எலும்பும் தோலுமாக மாறிய ஒரு உருவம். அந்த உருவத்தை ஆதரவாக பிடித்து அன்புடன் ஏதோ பேசிக் கொண்டிருந்த நதியா. முதலில் அவன் அந்த முகத்தை அடையாளம் காணவில்லை. ஆனால் நதியா அந்த மனிதனின் முகத்தை ஒரு துண்டால் துடைத்தபோது அவர் மெதுவாக தலையை திருப்பினார். வெளிச்சம் அந்த முகத்தில் பட்டது. சமீரின் உடல் தளர்ந்து போனது. அவனுடைய கண்கள் நம்ப முடியாதபடி விரிந்தன. தொண்டை வறண்டது. கால்களுக்கு இயக்கம் இல்லாமல் போனது. அப்பா, அவனுடைய சொந்த அப்பா. பல வருடங்களாக வெறுத்து பார்க்க விரும்பாத அவனுடைய தந்தை. அவன் ஒரு தூணின் மறைவில் நின்று நடுக்கத்துடன் அந்தக் காட்சியை பார்த்தான். அவனுடைய காதுகளில் அவர்களின் உரையாடல் மெதுவாக ஒலித்தது.
ஏன் மகளே, இப்படி உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிறாய்? அவனுக்கு தெரிய வேண்டாம். சமீர் தெரிந்தால் உன் வாழ்க்கை நாசமாகிவிடும். நான் தான் காரணம், அவனுடைய அம்மாவும் அவனும். யூசுபின் குரல் இருமலில் தடைபட்டது. நதியா அவரது முதுகில் தேய்த்தாள். அதெல்லாம் பரவாயில்லை அப்பா. நீங்கள் முன்பு போல் ஒருமுறை புன்னகைத்தால் போதும் எனக்கு. சமீர் இக்கா ஒரு நல்லவர். உண்மை தெரியும்போது அவருக்கு உங்களை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள்தான் என் இக்காவின் பெருநாள். அந்த வார்த்தைகள் ஒரு தோட்டாவைப் போல சமீரின் நெஞ்சை துளைத்தன. தான் சந்தேகித்து துரோகி என்று முத்திரை குத்திய தனது மனைவி தான் கைவிட்ட தந்தையை மகளாகவும் ஆறுதலாகவும் இருந்து ஆதரிக்கிறாள். அதற்காக அவள் தனது மகரையே அடமானம் வைத்திருக்கிறாள். ஒவ்வொரு பயணத்திலும் அவள் அனுபவித்த மன அழுத்தம் எவ்வளவு பெரியதாக இருந்திருக்கும். அவனது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. தான் அவளிடம் எவ்வளவு இழிவாக நடந்து கொண்டான். அவனது உலகம் தலைகீழாக மாறியது. பைக்கிற்கு எப்படி திரும்பி வந்தான், வீட்டிற்கு வண்டியை ஓட்டினான் என்பது சமீருக்கு நினைவில்லை. அவனது கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருந்ததால் பாதைகள் மங்கலாக இருந்தன. மருத்துவமனையில் கண்ட காட்சி ஒரு கனவைப் போல அவனது மனதை வேட்டையாடியது. வீட்டிற்கு வந்தபோது அம்மா ஹாலில் உட்கார்ந்திருந்தார். என்ன மகனே, சீக்கிரமா வந்துட்டே, முகம் ஏன் இப்படி இருக்கு? அவன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. நேராக அறைக்கு சென்று கதவை மூடி படுக்கையில் விழுந்தபோது அவனது உடல் நடுங்கியது. நதியாவின் முகம் அவனது மனதில் தோன்றியது. அவளது களைப்பு, அவளது மௌனம், அவளது கண்களில் இருந்த வலி எல்லாமே இப்போது அவனுக்கு புரிந்தது. தான் சந்தேகத்துடன் பார்க்கும்போது அவள் உள்ளுக்குள் எவ்வளவு அழுதிருப்பாள். அடமான ரசீதை பார்த்தபோது தான் மனதளவில் அவளை எவ்வளவு கொடூரமாக விசாரித்திருந்தான். அவன் அலமாரியைத் திறந்து அந்த சிவப்பு பெட்டியை எடுத்தான். அதில் அவளது வளையல்களும் கம்மல்களும் இல்லை. மகரின் மாலையும் எல்லாமே அவனது தந்தையின் உயிருக்காகவே இருந்தது. அவனது நெஞ்சு பிளந்து போவது போல உணர்ந்தான். ஒரு குழந்தையைப் போல அவன் படுக்கையில் உட்கார்ந்து கதறி அழுதான். தனது மனைவியின் நன்மையை உணர முடியாத கணவன், தனது தந்தையின் நிலையை அறியாத மகன்தான் எவ்வளவு பெரிய தோல்வியடைந்தவன். ஒவ்வொரு நிமிடமும் அவனுக்கு யுகங்கள் போல தோன்றியது. நதியா வருவதற்காக அவன் காத்திருந்தான். அவளிடம் மன்னிப்பு கேட்க, அவளது காலில் விழ அவனது மனம் தவித்தது. மாலையில் நதியா வீட்டிற்கு வந்தபோது வழக்கத்திற்கு மாறான ஒரு மௌனம் அவளை வரவேற்றது. ஹாலில் யாரும் இல்லை. அவள் மெதுவாக அறைக்கு நடந்தாள். கதவை திறந்தபோது படுக்கையின் ஓரத்தில் தரையில் உட்கார்ந்து தன்னை எதிர்பார்த்திருந்த சமீரை பார்த்தாள். அவனது கண்கள் கலங்கி சிவந்திருந்தன. அந்த பார்வை அவளை பயமுறுத்தியது. இன்றும் சண்டையிடப் போகிறீர்களா? அவள் ஒரு வார்த்தையும் பேசாமல் பையை மேசையில் வைக்க ஆரம்பித்தபோது சமீர் எழுந்து அவளருகே வந்தான்.
நதியா, அவனது குரல் ஒரு தேம்பலாக இருந்தது. அவன் அவளது கைகளை பிடித்தான். அவள் உருவ முயன்றாள். ஆனால் அவன் விடவில்லை. நான் நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். மருத்துவமனையில் வைத்து. நதியா அதிர்ந்தாள். அவளது முகம் வெளுத்துப் போனது. இக்கா, மன்னிப்பு. அவன் அவளது காலடியில் விழுந்தான். என்னை மன்னித்து விடு நதியா, நான் நான் ஒரு துஷ்டன். உன்னை சந்தேகித்தேன். உன்னை ரொம்பவும் வேதனைப்படுத்தினேன். நதியாவுக்கு எதுவுமே புரியவில்லை. அவள் அவனை பிடித்து எழுப்பினாள். என்ன இக்கா, இது என்ன பேச்சு? என்னுடைய அப்பா நீ. எனக்காக, என் அப்பாவுக்காக. அவனால் வார்த்தைகளை முடிக்க முடியவில்லை. அவன் அவளை கட்டிப்பிடித்து உருக்கமாக அழுதான். அப்போதுதான் நதியாவுக்கு விஷயம் புரிந்தது. சமீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறான். அவளாலும் அழுகையை அடக்க முடியவில்லை. மாதக்கணக்காக மனதில் சுமந்து திரிந்த பாரம் கண்ணீராக வழிந்து போனது. நான் பயந்தேன் இக்கா, அதான் சொல்லாமல் இருந்தேன். உம்மாவும் நீங்களும் வெறுப்பீர்களோ என்று பயந்தேன். அவன் அவளுடைய கண்ணீரைத் துடைத்தான். இனி நீ அழக்கூடாது. நீ என்னுடைய பெருநாள் நிலவு நதியா. என் வாழ்க்கையின் இருளில் ஒளி தந்தவள். நாளை நாம் ஒரு மனதாகப் போவோம் என் அப்பாவை பார்க்க. என் அப்பாவை வீட்டுக்கு அழைத்து வர. அந்த வார்த்தைகளைக் கேட்டு நதியா அவனுடைய மார்பில் முகத்தை புதைத்தாள். வெளியே மழை நின்றிருந்தது. அவர்களின் வாழ்க்கையில் இருந்த கருமேகங்களும் விலகி வந்தன. அந்த இரவு அந்த வீட்டில் மூன்று பேருக்கு உறக்கமில்லாமல் போனது. சமீருக்கு, நதியாவுக்கு, பின்னர் ஹாலில் நாற்காலியில் இருட்டை பார்த்து உட்கார்ந்திருந்த ஃபாத்திமாவுக்கு. மகனின் அறையில் இருந்து எழுந்த அழுகையும் அடக்கிய பேச்சும் அவர்களின் காதுகளையும் எட்டியிருந்தது. ஏதோ முக்கியமான விஷயம் நடந்திருக்கிறது என்று அந்த உம்மாவின் மனம் சொல்லியது. காலையில் தேநீர் குடிக்கும் நேரத்தில் சமீர் ஆரம்பித்தான். நதியா அவனருகில் தைரியமாக நின்றாள். உம்மா. ஃபாத்திமா அவனை கூர்மையாக பார்த்தாள். என்ன? நேற்று இரவு ஆரம்பித்ததே ஏதோ ஏற்பாடுகள். என்ன விஷயம்? நான் ஒருவரை பார்க்கப் போயிருந்தேன் உம்மா. நேற்று. யாரை? என் அப்பாவை. அந்த வார்த்தையை கேட்டவுடன் ஃபாத்திமாவின் முகம் இருண்டது. கையில் இருந்த தேநீர் கோப்பை கீழே வைக்கும்போது அவளுடைய கை நடுங்கியது. அந்த பெயரை இந்த வீட்டில் பேசக்கூடாது என்று சொல்லவில்லையா? உம்மா, தயவு செய்து நான் சொல்வதை கேளுங்கள். அப்பாவுக்கு அப்பாவுக்கு கேன்சர். ஃபாத்திமாவின் முகத்தில் எந்த உணர்ச்சியும் தெரியவில்லை. அவருக்கு என்ன ஆனாலும் எனக்கு என்ன? நம்மை வீதியில் இறக்கிவிட்டு போனவர் அல்லவா? அவரை பற்றி பேசுவதற்காகவா இந்த பெண்ணையும் கூட்டி வந்திருக்கிறாய்? அவளுடைய விரல் நதியாவை நோக்கி நீண்டது. உம்மா, அவளைப் பற்றி ஒன்றும் சொல்லாதீர்கள். சமீரின் குரல் முதல் முறையாக உம்மாவுக்கு முன்னால் உயர்ந்தது. நீங்கள் நினைப்பது போல் இல்லை விஷயங்கள். மாதக்கணக்காக நதியா என் அப்பாவுக்கு துணையாக இருக்கப் போயிருந்தாள். கீமோதெரபிக்கு அழைத்து செல்ல. அதற்காக அவள் தன் மகர் உட்பட தங்கத்தை அடமானம் வைத்தாள். நாம் அவளை சந்தேகித்தபோது, குற்றம் சாட்டியபோது அவள் எல்லாவற்றையும் தனியாக சகித்துக் கொண்டாள். எனக்காக, இந்த குடும்பத்திற்காக.
ஃபாத்திமா நம்ப முடியாமல் நதியாவை பார்த்தாள். அவளுடைய கண்களில் உள்ள தூய்மையும் நிரம்பி வழியும் கண்ணீரும் பார்த்தபோது ஃபாத்திமாவின் மனதில் ஒரு இடி வெட்டியது. அவள் அவள் ஏன் அதை செய்ய வேண்டும்? அவளுடைய குரல் மெலிந்தது. காரணம், அவளுக்கு உங்களையும் என்னையும் பிடிக்கும். பிரிந்து போன ஒரு குடும்பத்தை ஒன்றிணைக்க அவள் முயற்சித்தாள். நான் நான் அவளை நிறைய சந்தேகித்தேன் உம்மா. நான் ஒரு கணவனாக இருக்க தகுதியற்றவன். சமீர் தலை கவிழ்ந்தான். ஹாலில் ஒரு மயான அமைதி நிலவியது. ரோக்ஸானா ஒரு மூலையில் நின்று எல்லாவற்றையும் கேட்டு திகைத்து நின்றாள். ஃபாத்திமாவின் மனதில் பல ஆண்டுகளாக உறங்கிக் கிடந்த வெறுப்பின் கோட்டைகளுக்கு விரிசல் விழுந்தது. ஒரு பக்கம் தன்னையும் மகனையும் கைவிட்டு போன கணவன் மீது அடங்காத கோபம், மறுபக்கம் தேவதையைப் போல நன்மை செய்த தன் மருமகள். அவள் முற்றிலும் உடைந்து போயிருந்தாள். பல ஆண்டுகளுக்கு முன்பு யூசு நகரத்தில் பிரபலமான துணிக்கடை வியாபாரியாக இருந்தான். அவனுடைய நண்பன் அவனுக்கு பங்குதாரராக இருந்தான். வியாபாரம் வளர்ந்தபோது அந்த நண்பன் யூசுபை ஏமாற்றினான். கணக்குகளில் மோசடி செய்து யூசுபின் பெயரில் பெரிய வங்கிக் கடன் வாங்கி தலைமறைவாகிவிட்டான். யூசுபுக்கு எல்லாம் இழந்து போனது. வீடும் நிலமும் ஜப்தி செய்யப்படும் நிலைக்கு வந்தது. அந்த நேரத்தில் ஃபாத்திமாவின் அண்ணன் அபு அவர்களின் குடும்பச் சொத்தை பிரித்துக் கொடுத்தான். ஃபாத்திமாவுக்கு கிடைக்க வேண்டிய பங்கை பணமாக தருவதாக அபு வாக்கு கொடுத்தான். அந்த பணம் கிடைத்தால் வங்கிக் கடனை அடைக்கலாம் என்று யூசுப் கணக்கு போட்டான். ஆனால் அபு அந்த பணத்தை கொடுக்கவில்லை. அழியனின் கடனை அடைக்க என்னிடம் பணமில்லை என்று சொல்லி தவிர்த்துவிட்டான். அது ஒரு பெரிய சண்டைக்கு காரணமானது. யூசுப் கோபத்தில் அபுவை அடித்தான். அதனால் ஃபாத்திமாவின் வீட்டுக்காரர்கள் அவளை முற்றிலும் கைவிட்டனர். உன் அண்ணன்கள் காரணமாக நான் தவறிப்போனேன். இனி உன்னையும் எனக்கு வேண்டாம். ஒரு இரவு கோபத்தில் மூழ்கிய யூசுப் ஃபாத்திமாவிடம் கத்தினான். உங்களுடைய தவறுக்கு என் வீட்டுக்காரர்களை குறை சொல்கிறீர்கள். ஃபாத்திமாவும் விடவில்லை. வார்த்தைகள் மூர்க்கமாக மாறின. இனி இந்த முகத்தை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் என்று சொல்லி யூசுப் அந்த வீட்டின் படியே இறங்கிப் போனான். தன் தோல்விக்கு மனைவியும் அவளுடைய வீட்டுக்காரர்களும் தான் காரணம் என்று அவன் உறுதியாக நம்பினான். மகன் சமீரை கூட திரும்பி பார்க்காமல் அவன் சென்றான். அந்த காயம் இன்றும் ஃபாத்திமாவின் இதயத்தில் ஆறாமல் இருந்தது. தான் காரணமாக கணவன் வீட்டை விட்டுப் போனார் என்ற குற்ற உணர்வை அவள் யாரிடமும் சொல்லவில்லை. அந்த கோபத்தை முழுவதும் உள்ளே அடக்கி மகனை பொன்னாக வளர்த்தாள். மறுநாள் காலை சமீரும் நதியாவும் மருத்துவமனைக்கு போக தயாராகினர். ஃபாத்திமா சமையலறையில் இருந்தாள். அவள் யாரிடமும் ஒரு வார்த்தை பேசவில்லை. அவளுடைய மௌனம் ஒரு புயலுக்கு முந்தைய அமைதி போல இருந்தது. உம்மா, நாங்கள் போயிட்டு வரோம், புறப்படும் முன் சமீர் சொன்னான். ஃபாத்திமா பதில் சொல்லவில்லை.
பயணம் முழுவதும் சமீர் அமைதியற்றவனாக இருந்தான். அப்பா என்னை மன்னிப்பாரா நதியா? மன்னிப்பார் இக்கா. சொந்த மகன்தானே. உங்களை பார்க்க அந்த மனிதர் எவ்வளவு ஏங்கியிருப்பார் தெரியுமா? அவள் அவனுடைய கையை இறுக்கமாக பிடித்தாள். இந்த முறை பயணத்தில் எந்த பாரமும் இல்லை. ரகசியங்களின் கரும்படலம் அவர்களிடையே மறைந்து போயிருந்தது. மாறாக ஒரு புதிய தொடக்கத்தின் நம்பிக்கை அவர்களின் மனங்களில் இருந்தது. அவர்கள் மருத்துவமனையை அடைந்தனர். புற்றுநோய் வார்டுக்கு முன் வந்தபோது சமீரின் கால்கள் நிலை கொள்ளாமல் தடுமாறின. அவனது இதயம் படபடவென துடித்தது. உள்ளே ஒரு நாற்காலியில் யூசப் அமர்ந்திருந்தார். நதியாவை பார்த்ததும் அவரது முகத்தில் ஒரு புன்னகை பூத்தது. ஆனால் அவளுக்கு பின்னால் நின்றவரை கண்டதும் அந்த புன்னகை மறைந்தது. அவரது கண்கள் விரிந்தன, உதடுகள் நடுங்கின. பல ஆண்டுகள் ஒரு நொடியில் பின்னோக்கி ஓடியது போலிருந்தது. சமீர், மகனே, அது ஒரு மெல்லிய முணுமுணுப்பாக மட்டுமே இருந்தது. சமீரால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் ஓடிச் சென்று அந்த கால்களில் விழுந்தான். அப்பா! ஒரு கண்ணீர் துளியுடன் அந்த வார்த்தை அவனது உதடுகளிலிருந்து வெளிப்பட்டது. யூசப்பின் ஒல்லியான கைகள் நடுக்கத்துடன் மகனின் தலையை தொட்டன. அவரது கண்களிலிருந்து வெதுவெதுப்பான கண்ணீர் துளிகள் சமீரின் முதுகில் விழுந்தன. எழுந்திரு, மகனே. சமீர் எழுந்து அந்த ஒல்லியான உடலை இறுக்க கட்டிப்பிடித்தான். தந்தையும் மகனும் ஆண்டுகளின் பிணக்கங்களையும் வலிகளையும் அந்த அணைப்பில் கரைத்து முடித்தனர். நதியா கண்களை துடைத்தபடி அந்த சந்திப்பை பார்த்து நின்றாள். அவளது பிரார்த்தனையை கடவுள் கேட்டிருந்தார். அன்று மாலை அவர்கள் யூசப்பை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு திரும்பினர். மருத்துவர் அனுமதித்திருந்தார். வீட்டின் முன்புறத்தில் பாத்திமா அவர்களை எதிர்பார்த்து நின்றிருந்தாள். காரிலிருந்து இறங்கிய சமீரையும் அவனுக்கு துணையாக நின்ற நதியாவையும் அவர்களுக்கு நடுவில் பலவீனமாக ஆனால் பல ஆண்டுகளுக்குப் பின் சொந்த வீட்டிற்கு திரும்பிய ஆறுதலுடன் நின்ற யூசப்பையும் அவள் பார்த்தாள். அந்த மனிதனின் உருவத்தைக் கண்டதும் பாத்திமாவின் இதயம் நொறுங்கியது. தான் வெறுத்த மனிதன், ஆனால் தனது கணவன், தனது மகனின் தந்தை. அவர்களது கண்கள் கலங்கின. அவள் ஒன்றும் பேசாமல் கதவைத் திறந்து வழிவிட்டு நின்றாள். அது ஒரு மௌனமான வரவேற்பாக இருந்தது. நாட்கள் கடந்தன. சிறிய பெருநாள் நெருங்கியது. பெருநாள் அன்று அந்த வீட்டில் ஒரு புதிய காலை பிறந்தது. சமீர் தனது தந்தையை தாங்கி மசூதிக்கு அழைத்துச் சென்றான். வீட்டில் நதியாவும் பாத்திமாவும் ருக்சானாவும் சேர்ந்து பிரியாணி தயாரித்தனர். மாலையில் நிலவு பரவிய போது வீட்டின் முன்புறத்தில் உள்ள நாற்காலியில் யூசப் அமர்ந்திருந்தார். அவரது மடியில் தலையை வைத்து சமீர் தரையில் அமர்ந்திருந்தான். ஃபாத்திமா ஒரு பாத்திரத்தில் சூடான அடையுடன் அவர்களை நோக்கி வந்தாள். இதை ஒருமுறை சாப்பிட்டுப் பார் என்று அவள் பாத்திரத்தை யூசப்பை நோக்கி நீட்டினாள். அவர் அவளை பார்த்தார். அந்த கண்களில் நன்றியுணர்வு நிரம்பியிருந்தது. பாத்திமா ஒன்றும் பேசவில்லை. ஆனால் அந்த பார்வையிலெல்லாம் இருந்தது மன்னிப்பு, அன்பு, ஒரு புதிய தொடக்கம். நதியா தொலைவில் நின்று இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது கண்கள் வானத்தை நோக்கி நீண்டன. அங்கே மேகங்களுக்கு இடையில் ஒரு பெருநாள் நிலவு வெட்கத்துடன் உதயமாகிக் கொண்டிருந்தது. அந்த வீட்டின் இருளை நீக்கி அன்பின் ஒளியை பரப்பியவாறு.